என் பேர் பாக்கியலட்சுமிங்க. இந்த கோயம்புத்தூர் குமாரபாளையம் வட்டத்தில் இங்கே ஆண்டிபாளையம் திட்டுக்கிட்டு இருக்கிற பூமிக்கு சொந்தக்காரங்க சற்குணன் அவங்க சம்சாரம். இந்த தீபா விஸ்வநாதன், டாக்டர் தீபா விஸ்வநாதன்கிறவங்க எங்கள் இடத்த மோசடி பண்ணுறதுக்கு வேண்டி போலி ஆவணம் போலி பத்திரம் எல்லாம் பண்ணி பட்டா பண்ணி அதை போய் எல்லாம் எங்களை மிரட்ட வந்துட்டாங்க. அதை வச்சு நாங்கள் வந்து 10-100 வருஷமாக எங்கள் வீட்டுக்காரோட பாட்டி காலத்துலேருந்து இந்த பூமியை நாங்கள் வெள்ளாமை பண்ணிகிட்ருக்குறோங்க. எல்லா தொழிலும் இதில் செஞ்சுட்டு இருந்தால் எங்கள் வீடு இங்கே இருக்குது, அதையும் எல்லாம் இடித்து போட்டாங்க. இந்த 4 நாளைக்கு முன்னாடி வந்து நாங்கள் ஒரு 10-60 வருஷம் 70 வருஷமாக எங்கள் வீட்டுக்காரோட சுவாதீனத்தில் இருந்துகிட்டு இருக்குது. அப்படி இருக்கும்போது இவங்க போலி பட்டா போலி பத்திரம் எல்லாம் பண்ணிங்க எங்களை ஆள்காரை வச்சு ஆளுகளெல்லாம் வச்சு மிரட்டி ஜேசிபி எல்லாம் விட்டு வீடு எல்லாம் இடித்து எங்கள் வீட்டுக்காரெல்லாம் அடித்து கூலி ஆட்களை வச்சு மிரட்டி எங்களை வெளியில் போங்கன்னு எல்லாம் சொல்லி எங்களை எல்லாம் பயமுறுத்தி எங்கள் மேலே எல்லாம் போலீஸ் ஸ்டேஷனில் கூப்பிட்டு போய் எஃப்ஐஆர் எல்லாம் போட்டாங்க. நாங்கள் கமிஷனர் ஆஃபீஸில், எஸ்பி ஆஃபீஸில், D2 police ஸ்டேஷனில் எல்லாம் கம்ப்ளைண்ட் கொடுத்தோங்க. ஆனால் எந்த ஆக்ஷனும் எடுக்கலைங்க எங்கள் மேலே, அவங்க மேலே. அதனால் நீங்கள் கொஞ்சம் பார்த்து ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்கள். இன்றைக்கி தான் ஆர்டிஓ எல்லாம் விசாரித்து அவங்க பண்ணினது போலி பத்திரம்னு சொல்லி 2 தரப்பையும் விசாரித்து கடைசியில் அவங்கள கண்டுபிடிச்சி எங்களுக்கு நியாயமான தீர்ப்பை சொல்லியிருக்கிறாங்க. இந்த தீர்ப்பை வச்சு அவங்க வந்து எந்த காரணம் கொண்டு எங்கள் பூமிக்குள்ளே இனிமேல் வரக்கூடாதுங்க. அவங்களுக்கு எங்கே பூமி இருக்கோ அதை கண்டுபிடிச்சி அவங்க போகட்டும். எங்ககிட்ட இனிமேல் இந்த பத்திரத்தை வச்சு இனிமேல் வரக்கூடாது. அவங்களது வந்து போலி ஆவணம்னு கண்டுபிடிச்சிட்டாங்க 2 தரப்பையும் விசாரித்து.
யார் போலி ஆவணம் தயாரிச்சது, யார் கண்டுபிடிச்சி, யார் விசாரிச்சதுங்க?
தீபா விஸ்வநாதன் அவங்கிறவங்க, ஈஸ்வரி, ரேணுகா, தீபா விஸ்வநாதன் அவங்க போலி ஆவணம் தயாரித்து சற்குணன் அவங்க மேலே கேஸ் போட்டு பட்டா மாறுதல் பண்ணாங்க. அந்த பட்டா மாறுதல் அவங்களது போலின்னு கண்டுபிடிச்சிட்டாங்க ஆர்டிஓவில். அதனால் எங்கள் பேரில், சற்குணன் அவங்க பேரில் பட்டா பண்ணி கொடுத்துருக்காங்க. அதனால் எங்களுக்கு தான் இனிமேல் இந்த பூமி சொந்தம்னு சொல்லியிருக்காங்க. இனிமேல் இந்த பூமிக்குள்ளே யாரும் அவங்க வந்து எங்களை தொந்தரவு பண்ணக்கூடாதுங்க. இப்போ தான் கொஞ்சம் நிம்மதியாக இருக்குங்க. மாத கணக்காக நாங்கள் வாதனையிலேயே இருக்கிறோங்க.